Say tanana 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 tanana.
So hi guys, welcome back to our channel. ஒரே சீன் இருங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஃபேக் பாஸ்டர்ஸ் தான் வச்சு ட்ரோல் பண்ண போகிறோம், வச்சு கிழிக்க போகிறோம். ஒரு 4 வீடியோ பார்த்த நண்பர்களே, பயங்கரமாக இருக்குங்க. நம்ம எப்படி சொல்கிறது, கேன்சர், மூட்டு வலி, முதுகு வலி, என்ன வலியாக இருந்தாலும் இவங்ககிட்ட போங்க. சின்ன நெத்தியில் நாம மாதிரி ஏதோ போடுறாங்க, சரியாயிடுது. இது வேறு கோட்டை நச நசன்னு இருக்கு. பரவாயில்ல, இந்த வீடியோக்கு இந்த மாதிரி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். வீடியோவில் போகலாம்.
ఏమి శరీరం మీద ఏం చేస్తున్నావు?
என்னன்னா நம்ம பவன் கல்யாண், என்டிஆர்
எல்லாம் అడిగా నా నో శరీరంలో నువ్వు ఎక్కడున్నావు?
గెలాక్సీ థియేటర్ పక్కన అల్ఫా కేఫ్ లో.
అదిగో వచ్చేయ్.
இவங்க கூட எதுவுமே பண்றதில்ல, அவங்க கூட நடிக்கிறவங்க தான் பிச்சு உதறாங்க. வேற லெவல். இவங்க மாதிரி ஆக்டர்ஸ் தான் இந்தியன் சினிமாக்கு, சாரி தமிழ் சினிமாக்கு தேவைப்படுறாங்க.
தம்பி.
Does anyone have English Bible here, Amma? Can you read Acts 8 and verse 27 for me? Acts 8:27. அப்போஸ்தலர் 8:27.
So he started out and on his way an Ethiopian.
What is that?
Eunuch.
ஒரு நிமிஷம். இங்க ஒருவன் போட்டிருக்கு, அங்க யூனக்குன்னு போட்டிருக்கு. யூனக்னா யார் தெரியுமா? இப்படி கை தட்டி காசு வாங்குவாங்க பார்த்திருக்கீங்களா? திருநங்கைகள்.
இது கீழே டைட்டிலே திருநங்கை பாஸ்டர் தான் எனக்கு போட்டிருந்துச்சு. நான் அதனால தான் ஏற்றுனேன். சரி இவரு, ஆனால் எனக்கு தெரியாது. Sorry sorry guys, avoid this. Okay, இப்போ அடுத்து இந்த குட்டி பையன்.
ஸ்கூலில் மம்மி ஃபீஸ் கட்டலை எனக்கு. எக்ஸாம் ஹாலில் உட்காந்து ஃபீஸ் கட்டாமல் தான் இருக்கேன். எக்ஸாம் ஹாலில் உள்ள அலோவ் பண்ணலை. ஆல் டிக்கெட் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அலோவ் பண்ணாத நான் வெளில உட்காந்து அழுதுட்டு இருக்கிறேன். மிஸ்ஸு வந்து ஆல் டிக்கெட் கொடுத்தாங்க. நீ ஃபீஸ் கட்டியாச்சுப்பா, போய் எழுதுப்பா. அம்மாண்ட வந்து கேட்டு நீங்கள் தான் ஃபீஸ் கட்டினீங்க. அப்பாண்ட வந்து கேட்டு நீங்கள் தான் ஃபீஸ் கட்டினீங்களா? இல்லை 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 எல்லாம் சொன்னாங்க. டேடிக்கிட்ட வந்து நீங்கள் யாருமே கட்டலைன்னா யார் ஃபீஸ் கட்டினா? ஏசப்பா யார் மூலியமாக உதவி செஞ்சுருப்பாரு, நீ போய் ப்ரேயர் பண்ணுப்பா, ஏசப்பாக்கு thanks சொல்லுப்பாங்க.
யார் அப்போ ஃபீஸ்
ஃபீஸ் கட்டிட்டாங்க.
இது எப்படி தெரியுமாங்க இருக்குது, கிறிஸ்மஸ் தாத்தா வருவார் வருவார்னு வெயிட் பண்ணிட்டுருப்போம். நம்ம அப்பா அம்மாங்களே வந்து கிஃப்ட் வச்சுட்டு, வா கிறிஸ்மஸ் தாத்தா நைட் வந்து கிஃப்ட் வச்சுட்டு போயிட்டாரு, எல்லாம் கிறிஸ்மஸ்க்கு வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வந்து திடீர்னு நைட்டு வந்து யாருக்கு தெரியாமல் கிஃப்ட் வச்சுட்டு போயிட்டாரு. அந்த மாதிரி தான் ஃபீஸ் கட்டின ஃபீஸ் இல்லை, கரெக்ட் ப்ரொனன்சியேஷன் வந்து பீஸ். இந்த பையன் வீடியோ நான் நிறையவே பார்த்துருக்கேன். லைட்டாக நம்ம மாக்கான் அப்படின்னா மண்டையை இப்படி சோப் போட ஆரம்பிச்சிருவாங்க. உட்காந்து இந்தா சோப் போட்டுக்க சோப் போட்டுக்கன்னு சோப் போட ஆரம்பிச்சிருவான்.
இது உண்மையோ பொய்யோ தெரியல. டிஜிஎஸ் தினகரன் ஐயா ஒரு நாள் திடீரென எழும்பினார். ஏதோ ஒண்ணு இருக்கிறது ரூம்ல இருக்கிற மாதிரி தெரியும். டக்குன்னு திடுக்கிட்டு எழும்பினார். கால் மாட்டுல ஒரு பயங்கர கோரமான உருவத்தோட பிசாசு உட்கார்ந்துருக்கான். நீங்க இருட்டுக்கு பயப்படுங்க, எனக்கு பரவாயில்ல. பாம்புக்கு பயப்படுங்க, பரவாயில்ல. ஆனா போயும் போயும் பிசாசுக்கு எவனாவது பயப்படுவான். ஏன்டி இப்படி பயந்து சாவுறீங்க? என்ன யூடியூப்ல பார்த்தா கவலையா இருக்கு. சில ஊழியக்காரர்கள் இந்த பிசாசு பிடித்தவர்களோடு போராடும் போராட்டத்தை பார்க்க வெக்கமா இருக்கு. என்னடி காணிவல் காட்டுறீங்களா? அவமானமா இல்லையா? பிசாசை துரத்த ஏன் கஷ்டப்ப? பிசாசு உங்களை பார்த்து ஓட போவதில்லை. நீங்கள் பயன்படுத்துகிற நாமம் அது இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் அவ்வளவு வல்லமையான நாமமாய் வந்ததுக்கு காரணம் என்ன? இயேசுவானவர் சிந்தின ரத்தம்.
பிசாசு உட்காந்துட்டு இருந்துச்சான். அதை அவங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க. கழுத்துல போர்டு மாட்டி உட்காந்துருக்கோம். நான் தான் பிசாசு, நான் தான் பிசாசு, நான் தான் ஹாய் ஹாய் பிரதர், நான் தான் பிசாசு அப்படின்ட்டு உட்காந்துருக்கு. இவர் நானும் சரி ஓகே இவரே கலாய்க்கிறாரு போல, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு பார்த்தா அவரு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் கஷ்டமே இல்லை, சப்ப மேட்ரு, டக்குன்னு ஒரு நாமத்தை போடுங்க, அது என்னன்னு தெரியல, சரியா போட்டால் சரியாயிரும் அப்படின்றாரு. எவ்வளோ சப்பையான மேட்ரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மந்திரிச்ச என்னன்னு தெரியலையே, எண்ணெய். இது நான் எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னா, காலில் கட்டு போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்ற சொன்னாங்க, அதுக்கு யூஸ் பண்ணுறேன். இது
இதுக்கு பேரு ஜோக்கா?
பிறக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. நான் பிறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க.
இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட், இவங்க அதை தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
9 நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க.
எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி?
9 நாள்ல நின்றுவேன், நானே பாத்ரூம் போவேன், நானே உட்காருவேன், நானே படுப்பேன்.
நானே பாத்ரூம், நாங்கள் பாத்ரூம் போக மாட்டோம், எங்களுக்கு பதிலாக வேற ஒரு ஆள் பாத்ரூம் போவாங்க. 9 நாளில் நின்னேன்னு சொன்னதே. ஓகே காய்ஸ், ஐயோ மைக் மேலே வச்சிட்டேன். Okay guys, thanks for வாட்சிங் this wonderful video. இதுக்கு பார்ட் 2 நான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ டைம் வேறு ஆச்சு, நான் வெளியே போக வேண்டிய வேலை.